ஒரு வாக்காளர் உறுதிமொழி எடுத்து நீங்க ஃபிளாக் ஆஃப் பண்ணிடுவாங்க. நான் சொல்ல சொல்ல எல்லாரும் ஜஸ்ட் இது பண்ணிடுங்க. வாக்காளர் உறுதிமொழி. மக்களாட்சி மீது பற்றுடைய இந்திய குடிமகன் ஆகிய நான் நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், ஜாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலுமின்றியும் வாக்களிப்போம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
கெடுவில் அனைத்து நம்மளோட தேர்தல் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து முழு வீச்சில் பணியாற்றி கொண்டிருக்காங்க. இந்த பகுதியில் வந்து போத் ஆர்டிசி சவுத், ஆர்டிசி நார்த்துக்கு வரும். மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் திரு பிரவீன் ஐஏஎஸ் இருக்கார். அதே மாதிரி Murugesan zonal officer, executive engineers இருக்காங்க. எங்களுக்கு ரெண்டு கட்டமாக என்னோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட சிஸ்டமேட்டிக் ஓட்டர் எஜுகேஷன் மற்றும் எலக்ட்ரல் பார்ட்டிசிபேஷன் ப்ரோக்ராமில் ஏற்கனவே தேர்தல் ஆணையம் குறித்துள்ள அறிவுரைகளை எப்படி பின்பற்றணும், அதுக்கப்புறம் தேர்தல் இப்போ அண்மையில் இருக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்கள். சுருக்கமாக சொல்ல போனானாக்கா, நம்ம பெரிய மாநகரத்தில் பல முறை நாங்கள் தொடர்ந்து சொல்லும் பொழுது 10இல் 4 பேர் சென்னையை பொறுத்த வரைக்கும் சராசரியாக பார்த்தீங்கன்னா 4 பேர் ஓட்டு போடுறதில்ல. ஸோ இதை வந்து நீங்கள் டெஃபினட்டாக அட்டன் பண்ணணும்னு சொல்லி அதற்கு பல்வேறு முயற்சிகள் சென்னை மட்டும் இல்லைங்க, அனைத்து பெரிய மாநகரங்கள் டெல்லி, மும்பை, கல்கட்டா, பெங்களூரு, ஹைதராபாத் போன்ற அனைத்து புனே, தானே போன்ற நகரங்களில் தனி கவனம் செலுத்தி மீட்டிங் நடத்தி பண்ணும் பொழுது தமிழ்நாட்டோட முயற்சிகளை ஈவன் தேர்தல் ஆணையத்தில் அந்த ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது அதற்கான முயற்சிகளை பாராட்டினாங்க. குறிப்பாக நம்ம வந்து திரு முனியன் அவர் டெப்டி கமிஷனர் அரண்யா கூட அவங்க வந்து 45, முதல்ல நாங்கள் 18 வகையான முயற்சிகள் பண்ணோம். அதை படிப்படியாக 33 என்றாக்கினோம். இன்றைக்கி 45 வகையான முயற்சிகள்னு மாற்றிருக்கோங்க. இதில் இண்டிவிஜுவலாக ஜென்ரல் விழிப்புணர்வு, இன்னொன்று வந்து என்னென்னா ஃபோக்கஸ்டாக குறிப்பாக இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு 250க்கு மேலே ஹெல்மெட் அணிந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் டூ வீலரில் போகிறவங்க வந்து குறிப்பாக இந்த லோ ஓட்டிங் ஏரியா இருக்கக்கூடிய டி நகர், அண்ணா நகர் போன்ற பகுதிகளில் அசோக் நகர் கிளம்பி அவங்க 100 அடி ரோடு போட்டு, முனுசுவாமி சாலை போட்டு, ராஜா சாலை போட்டு, பிடி ராஜன் சாலை போட்டு சிவன் பார்க்கில் முடிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் நம்ம யங் இளைஞர்களை இது பண்ணுறதுக்கு விஜே மற்றும் டிஜே அவங்களை கூப்பிட்டு அவங்க மூலமாகவும் அவங்கள என்டர்டெயின் பண்ணுற மாதிரி கொண்டு வந்து அதுக்கப்புறம் இந்த தேர்தல் கருத்தை சொல்கிறோம். அதே மாதிரி கடலுக்குள்ளேயே இறங்கி ஒருத்தர் வந்து தன்னோட முயற்சி, அவரை பலமுறை நான் பாராட்டியிருக்கேன். எலெக்ஷன் கமிஷனே அதை ரீட்வீட் பண்ணியிருக்காங்க. தட் நாங்கள் வந்து ஒரு ஸ்கூபா டைவர்ஸ் உள்ளே போட்டு ஓட்டு போட்டு காட்டும்போது உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டங்கிற மாதிரி பல்வேறு முயற்சிகள் மிக சிறப்பாக நடக்கிறது. எங்களோட மீண்டும் மீண்டும் ஒரு வேண்டுகோள், பிரவீன்குமார் ஒரு தினம் சொன்ன மாதிரி 40,000 ஊழியர்கள், அப்புறம் பத்திரிகை, தொலைக்காட்சி, நம்மெல்லாம் இரவு பகல் பாராமல் பல மாதங்களாக பண்ணும் பொழுது வாக்களிப்போருக்கு என்ன, கொஞ்சம் ஏப்ரல் 19 வெயில் அன்னைக்கு வந்து நீங்கள் வாக்களித்துட்டு போகணும். அதுதான் நம்ம இவ்வளோ தூரம் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். வெள்ளி சனி ஞாயிறுன்னு பார்க்க வேண்டாம். அதே மாதிரி இன்னொன்று பலர் கேட்குறாங்க, ஜென்ரலாக வந்து என்ன சர்வீஸ் செக்டார், சர்வீஸ் செக்டார் இல்லை, 4-5 செக்டார் நாங்கள் கண்டுபிடிச்சி சில இடத்துல அரசு ஊழியர்கள், சில இடத்துல ஐடி செக்டாரில் வேலை பார்க்குறவங்க இல்லையா சர்வீஸ் செக்டார், சில இடத்தில் ஏழை எளிய மக்கள் அவங்களோட அன்றாட பணினால் பண்ண முடியல, சில இடத்துல ஹைரைஸ் பில்டிங், அதை எல்லாத்துக்குமே ஃபோக்கஸ் கேம்பெயின் பண்ணிகிட்ருக்கோம். இது முதல் இன்ஃபர்மேஷனுங்க. அது மிக சிறப்பான மக்கள் வரவேற்பு எங்களுக்கு இதுக்கு கிடைச்சிருக்குங்கிறதுக்கு அதுக்கு நான் ஸ்வீப் அதிகாரிகளுக்கு, ஸ்வீப்னா systematic voter education and electoral participation ப்ரோக்ராமோட அதிகாரிகளுக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். தேர்தல் பொறுத்த வரைக்கும் நாளை தினத்திலிருந்து நம்ம வந்து ஃபைனலாக இப்போ நம்ம ரெண்டு செகண்ட் சப்ளிமெண்ட்ரி ட்ரைனிங்கும் முடிச்சிட்டோம். இப்போ வந்து போலீஸ் நண்பர்களுக்கும் அதே மாதிரி அரசு அதிகாரிகளுக்கும் போஸ்டல் வாக்களிக்க சற்று சில மாவட்டத்திலேருந்து டிலேயாக வந்ததுனால இன்றைய தினம் கூட நேற்றையும் இன்றைய தினம் போலீஸ்க்கு நாங்கள் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருந்தோம். இன்றைய தினம் 16 நம்ம ட்ரைனிங் சென்டர்ஸ்லையும் நம்மளோட அரசு அதிகாரிகள் சிலர் விட்டு போயிருந்தால் அதற்கும் நம்ம கைடன்ஸ் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் 39.2 லட்சம் வாக்காளர்களில் 33.51 லட்சம் பேருக்கு சுமார் 85 நபர் விழுக்காடு நம்ம ஓட்டர் ஸ்லிப் கொடுத்துட்டோம். எந்த இடத்துல உங்களுக்கு ஓட்டிங் மெஷின் இருக்குது, எங்கே ஓட்டு போடணும், ரோல் இருக்குது, அதை கொடுத்துட்டோம். அது இல்லாமல் நம்ம வந்து தேவையான இந்த உபகரணங்கள் செக் பண்ணி அந்த கேண்டிடேட் செட்டிங் மற்றும் விவிபேட் செட்டிங்னு முக்கியமான பணி இருக்கு. 2 நாட்களுக்கு முன்னாடியே அரசியல் கட்சிகளோட பிரதிநிதிகள் மற்றும் நம்ம கண்டஸ்டிங் கேண்டிடேட்டோட பிரதிநிதிகள் முன்னிலையில் முழுமையாக செஞ்சு அதுலேயும் 5 விழுக்காடு மெஷினை ரேண்டமாக எடுத்து அதில் 1000 ஓட்டு போட்டு மோக் போலும் நடத்தி அதை சீல் வச்சு முடிச்சிருக்கோம். இதுக்கு அடுத்தது நாளை தினம் வந்து இப்போ நம்ம டீம்ஸுக்கெல்லாம் எங்கே போகிறோன்னு தெரியாது அவங்களுக்கு. முதல்ல நம்ம ஜென்ரலாக போட்டோம், அதுக்கப்புறம் டீமாக கிரியேட் பண்ணி அந்த தொகுதிக்கு போட்டோம். நாளை மற்றும் மறுநாள் அந்த தேர்தல் பார்வையாளர்களோட முன்னிலையில் நம்ம வந்து எந்த பூத்துக்கு அவங்க போவாங்கிற செய்தி கொடுத்துட்டு 18ஆம் தேதி மத்தியானத்துக்குள் அவங்க வந்து போகிறதுக்கான அவ்வப்பொழுது அந்த அறிவுரை வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நிறைய எங்ககிட்ட கேட்பாங்க, எப்படி சார் இவ்வளோ 3726 பூத்தை எப்படி கண்காணிக்கணும்னா 299 செக்டார் மேஜிஸ்ட்ரேட்ஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். அவர்கள் காவல்துறையோட இணைந்து அவர்கள் தான் இந்த பொருட்கள் எல்லாம் அந்த ஸ்டோர் ரூம்லேருந்து கொண்டு போய் அந்த 8லேருந்து 10 பூத்து தான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த 8லேருந்து 10 பூத்துக்கு அவங்க முழுமையாக அந்த ரூட் மேப்பை போட்டு காவல்துறையோட கண்காணிப்பில் அவங்க வந்து அதை அங்கே கொண்டு போவாங்க. திருப்பியும் 19ஆம் தேதி முடிந்த பின் எடுப்பாங்க. எங்களுக்கு அடுத்த கட்ட பணி என்னென்னா, அன்னைக்கு வரும்பொழுது எங்களோட கவுண்டிங் சென்டர்ஸில் அந்த ஸ்ட்ராங் ரூம், 3 வகையான ஸ்ட்ராங் ரூம் யூஸ் பண்ணினது, அதுக்கப்புறம் அன்னைக்கு பணி யூஸ் பண்ணும்பொழுது கெட்டு போனது அது முதல் ஸ்ட்ராங் ரூம், யூஸ் பண்ணாதது வேறு ஸ்ட்ராங் ரூம், கம்ப்ளீட்டாக நம்ம வந்து பயனுக்கே கொண்டு வராதது வந்து அந்த ட்ரைனிங் சென்டரில் இருக்க ஸ்டோர் ரூம். அந்த மாதிரி அதற்கெல்லாம் அறிவுரை அவ்வப்போது chief electoral officer Satyabrata Sahu sir பண்ணுறாரு. இன்றைய தினம் கூட 10:30 மணிக்கு அவர் வந்து விசி கடைசி 72 நேர பணிகளுக்கான விசி போட்டிருக்காரு. ஸோ அனைத்து பணிகளும் தயார் நிலையில் போன்று பணத்தை பொறுத்த வரைக்கும், ரொக்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னவாறு நம்மளோட ஃபீல்ட் சர்வேலன்ஸ் களத்தில் இருக்கிற கண்காணிப்பு குழுக்கள் 15.77க்கு அப்புறம் ஸ்டாட்டிக் நிலையான கண்காணிப்பு குழுக்கள் 15.77 கோடி இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மதுபானம் மற்றும் போதைப் பொருட்கள் காவல்துறை மூலமாக 62 புள்ளி கூடுதலாக 62.5 லட்சம், முதல்ல 15.77 கோடி. அதுக்கப்புறம் டிசி எக்ஸைஸ் மூலமாக சுமார் 11.59 லட்சத்துக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. இன்கம் டேக்ஸ் துறையை பொறுத்த வரைக்கும் நம்ம சுமார் டோட்டலி ஒரு 16 இன்கம் டேக்ஸோட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 16.95 லட்சம். அவர்களுக்கு ரெண்டு கணக்கும் சேரும், நாங்கள் பிடித்ததையும் அவங்க கூடுவோம். அதை நீங்களாக நான் சொல்கிறேன். ஒட்டுமொத்தமாக இன்கம் டேக்ஸ் கையில் 23.83 கோடி இருக்குது. அதில் 6.88 கோடி வந்து எங்களோட டீம்ஸ்லேருந்து டைவர்ட் கொடுத்தது, 16.95 நேரடியாக அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ சுமார் ஆல்மோஸ்ட் 34 கோடிக்கு மேல் இங்கே வந்து அந்த பணிகளும் நடைபெற்று வருகிறதுங்க. இந்த தான் எங்களோட இன்னைக்கு செய்தி.
Okay, thank you.
Thank you, thank you, thank you.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.